சென்னை டி நகர் GN Chetty ரோட்டில் அமைஞ்சிருக்கு இந்த சங்கீதா ஹோட்டல்.
மோகனோட நம்பர் இல்லைங்கிறாரு. 97109.
லைன்ல வாங்க சார், லைன்ல வாங்க. டோக்கன் வந்து குறைச்சி கீழே கொடுக்குறாங்க.
266690.
லைன்ல வாங்க, லைன்ல வந்துருங்க. அப்படி தயவு செய்து லைன்ல வந்துருங்க. லைனா வாங்க.
இந்த பிரான்ச் வந்து சமீபத்தில் தான் இப்போ ஆரம்பித்தாங்க. 1 இயர் இருக்கும் ஆல்மோஸ்ட். இந்த கடையை ரெண்டு பக்கமும், கடையை சுற்றி ரெண்டு பக்கமும் காலையில் 11 மணிலேருந்து கிட்டத்தட்ட 500 மீட்டர் தூரத்துக்கு க்யூ நின்றுட்டு இருந்தாங்க. இந்த வழியாக பயணித்த எல்லார் கண்ணிலையுமே அந்த க்யூ பட்டிருக்கும். எல்லோருமே ஒரு நிமிஷம் தங்களுடைய வண்டி, கார், பைக் எல்லாத்தையுமே நிப்பாட்டிட்டு என்ன என்று பார்க்குற அளவுக்கு இரண்டு பக்கமும் பயங்கர க்யூ. என்னடா ஆச்சு, ஒரு ஹோட்டலுக்கு முன்னால் இவ்வளோ க்யூ நிற்கிறாங்களே, அதுவும் காலையில் 11 மணிக்கே என்ன ஆச்சு, அவ்வளோ பசி எடுத்துருச்சா நம்ம மக்களுக்கு அப்படின்னு பக்கத்தில் போய் விசாரித்தா அந்த ஹோட்டலில் இன்றைக்கி ஏதோ ஒரு ஆஃபராக வாழை இலை சாப்பாடு, முழு சாப்பாடு, பாயசம் வித்து வாழைப்பழம் பனானா இதோடு சேர்த்து ஒரு முழு சாப்பாடு 40 ரூபாய்க்கு இன்றைக்கி கொடுக்குறாங்களாம். அதுக்காகத்தான் இன்றைக்கி இந்த க்யூ. ஆஃபர் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு நம்ம மக்கள் கொடுக்குற ஆதரவை பார்த்தா பிரமிப்பாக இருக்குது. என்ன சார் ஹோட்டல் எவ்வளோ கூட்டமாக இருக்குது?
ஹோட்டலில் சங்கீதா சங்கீதா சார், எல்லாம் எல்லாம் பிரான்ச் சார். 40 ரூபாய் 40 ரூபாய் சாப்பாடு பண்ணி சார் இன்னைக்கு சார்.
எதுக்காக சார் இன்னைக்கு?
இன்னைக்கு அதை இன்னைக்கு டி நகர் சாப்பாடு பண்ணி 40 ரூபாய் சார்.
இல்லை, எதுக்காக எதுக்காக? நீங்கள் ஸ்பெஷல் ஆஃபரா என்னைக்கு?
எஸ்பி சாப்பாடு ஸ்வீட் இருக்கா, பனானா இருக்கா, எல்லாம் எல்லாம் இருக்குது சார்.
ஓகே, இன்னைக்கு ஒன் டே மட்டும் தான், ஒன் டே ஆஃபர்.
சார் 4 மணிக்கு முடிஞ்சு சார்.
ஒரு 4 மணி வரை முடிஞ்சிருதா? சரி.